மூன்றாம் ஆயிரத்துல வர்ற திருமழிசை ஆழ்வாரோட நான்முகன் திருவந்தாதி பற்றிய தொகுப்புரைகளை, குறிப்பிட்ட பாடல்களுடன் கூடிய அவற்றுடைய தொகுப்புரைகளை நண்பர்கள் தயார் செய்து பேச இருக்கிறார்கள். அதில் மொத்தம் 100 பாடல்கள், 96 பாடல்கள் இருக்குது. அதுல முதல் 30 பாடல்களுக்கான தொகுப்புரையை சுபத்ரா அவர்கள் இன்று தொகுத்து கூறுவார்கள். அது தொகுப்புரையாக மட்டுமில்லாமல் அவருடைய பார்வையும் சேர்த்து இதில் பதிவு செய்ய இருக்கிறார்கள். வருகை தந்திருக்கும் நண்பர்களுக்கு நன்றி. முதல் 30 பாடல்களுக்கான தொகுப்புரையை இப்போது சுபத்ரா பேசுவார்கள், உரையாற்றுவார்கள். வணக்கம் சுபத்ரா.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு முதல் 30 பாடல்கள் அளிக்கப்பட்டது நான்முகன் திருவந்தாதியில். பாடல்களுக்குள் போவதற்கு முன்னால் என்னுடைய பார்வையை முன்வைப்பதற்கு ஏதுவாக ஒரு சிறு விளக்கம் அளிக்கிறேன். நம் நண்பர்கள் பல பேர் வந்து இப்போ சயின்ஸ் ஃபீல்டில் இருந்திருக்கலாம், நிறையா ரிசர்ச் ஆர்டிகிள்ஸ் வாசிச்சிருக்கலாம், அவங்களேவும் எழுதியிருக்கலாம். இருந்தாலும் அதோட ஏன்னா அந்த அமைப்பில் தான் நான் இந்த பாடல்களை கொஞ்சம் பார்த்தேன். ஸோ அந்த ரிசர்ச் ஆர்டிக்கிள் பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த பாடல்களையும் அதையும் கம்பேர் பண்ணலாம்னு நினச்சேன். ஏன்னா ஜாஜா நம்மளோட பார்வையை முன்வைக்கலாம்னு சொல்லியிருந்தாரு. அதனால எனக்கு இந்த மாதிரி தோணுச்சு. அதாவது இப்போ வந்து நம்ம சயின்ஸ் ஃபீல்டில், மாடர்ன் சயின்ஸ் ஃபீல்டில் ஒரு ரிசர்ச் ஆர்டிக்கிள் அதாவது ஆராய்ச்சி கட்டுரை அப்படின்னு ஒன்று எழுதி நம்ம ஜேர்னல்ஸில் பப்ளிஷ் பண்ணணும்னா என்ன ஃபார்மட் அப்படின்னு இருக்கு. நம்ம எந்த விஷயத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து முதல்ல இன்ட்ரோடக்ஷன் பார்ட், முன்னுரையில நம்ம எழுதியிருக்கணும். ரெண்டாவது வந்து நம்ம எந்த வழிமுறைகளை பின்பற்றி அந்த ஆராய்ச்சியை பண்றோம் அப்படின்றத நம்ம சொல்லணும். அது வந்து மெத்தடாலஜின்னு ரெண்டாவது பார்ட்டு. மூணாவது பார்ட்ல நம்ம பண்ண ரிசர்ச்சோட ரிசல்ட்ஸ் என்ன, முடிவுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்றோம், ரிசல்ட்ஸ் அது. நாலாவது பார்ட்ல டிஸ்கஷன் பார்ட், அதுதான் முக்கியமான பார்ட்டு. அதாவது நாமள மாதிரியே பல பேர் இந்த ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க அதே விஷயத்தை பத்தி. ஸோ அவங்க எல்லாரோட முடிவுகளையும் எடுத்து நம்ம முடிவுகளோட நாம வந்து ஒப்பிட்டு பார்த்து ஒரு விவாதம் நடத்தி, நாமளே அந்த கட்டுரையில விவாதம் நடத்தி ஒரு தீர்மானமான முடிவு கொடுக்கணும், கன்க்ளூஷன் கொடுக்கணும். இது இந்த மாதிரி அமைப்புல தான் நம்ம ரிசர்ச் ஆர்டிக்கிள், ஆராய்ச்சி கட்டுரைகள் நம்ம எழுதுறோம். இது நம்ம மொத்தமா எழுதுறப்ப பார்த்தோம்னா 6000 7000, சாரி 6-7 பக்கங்கள் வந்துவிடும். அப்ப இதை அப்படியே நம்ம வந்து எங்கேயாவது பப்ளிஷ் பண்ணணும்னு சப்மிட் பண்ணா அவங்க நம்ம கிட்ட அப்டிராக்ட் அப்படின்னு ஒண்ணு கேட்பாங்க, சுருங்கின வடிவம் கேட்பாங்க. அந்த சுருங்கின வடிவம் வந்து நம்மளோட ஆராய்ச்சி கட்டுரையோட சாராம்சம் ஃபுல்லா அந்த சுருங்கின வடிவத்துல இருக்கணும். ஆனா 300 வார்த்தைக்குள்ளதான் நம்ம எழுதி கொடுக்கணும். இதே அமைப்புலதான் இருக்கணும். முன்னுரை, வழிமுறைகள், முடிவு, தீர்மானம் எல்லாமே நம்ம கொடுத்துதான் இருக்கணும். ஸோ நான் எப்படி இதை பார்த்தேன்னா, இந்த 96 பாடல்களையுமே திருமழிசை ஆழ்வார் வந்து ஆதி பரம்பொருள் ஆனா இறைவனை பத்தி ஒரு ஆராய்ச்சி பண்ணி அதை நமக்கு கொடுத்த வடிவத்துல நான் பார்த்தேன். இந்த முதல் 4 பாடல்களுமே பாக்குறப்போ அப்படியே ஒரு அப்டிராக்ட் அந்த சுருக்கத்தை, டென்ஸான அந்த சுருக்கத்தை படிச்ச மாதிரி தோணுச்சு. இப்போ முதல் பாடல் எடுத்துட்டோம்னா, நான்முகனை நாராயணன் படைத்தான், நான்முகனும் தான்முகமாய் சங்கரனை தான் படைத்தான், யான்முகமாய் அந்தாதி மேலிட்டு அறிவித்தேன் ஆழ்பொருளை சிந்தாமல் கொன்மினீர் தேர்ந்து. அதாவது இந்த பாடலோட பொருள் என்னன்னா, பிரபஞ்ச உற்பத்தியின் மூலமான நான்முகனை நாராயணன் படைத்தான். அந்த ஆக்கும் கடவுளாகிய நான்முகன் அழிக்கும் கடவுளான சங்கரனை படைத்தான். இப்போ எனவே இந்த பிரபஞ்ச ஆக்கம் அழிவு என்ற இரண்டு நிகழ்வுகளுமே நாராயணனிலிருந்தே தோன்றியது. இப்ப இந்த பிரபஞ்சத்தையும் கடந்து நிற்கும் ஆதி மூலம் நாராயணன் மட்டும்தான். இதுதான் அவர் சொல்றாரு. இவ்வாறு நான் ஆழ்ந்து சிந்தித்து அறிந்த ஆழ்பொருளை அந்தாதி வடிவில் உங்களுக்கு அறிவித்தேன். இதை ஆராய்ந்து பார்த்து இதன் அர்த்தத்தை சிந்தாமல் சிதறாமல் மனதில் நிறைத்து கொள்வீர்களாக. அப்போ திருமழிசை ஆழ்வார் வந்து நான் இந்த மாதிரி ஆதி மூல பரம்பொருளை பத்தி நான் ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தது. ரெண்டாவது பாட்டுல வந்து மெத்தடாலஜி பேசுற மாதிரி இருக்கு. அதாவது வழிமுறைகள் என்னன்னா, தேருங்கால் தேவன் ஒருவனே என்றுரைப்பர் ஆறுமறியார் அவன் பெருமை ஓரும் பொருள் முடிவும் இத்தனையே எத்தவம் செய்தார்க்கும் அருள் முடிவது ஆழியான் பால். இந்த பாடல்ல வந்து இறைவனை அடைவதற்கு உள்ள பலவிதமான சாதனை முறைகளை பற்றி கூறுகிறார். அதாவது தேருங்கால் தேவன் ஒருவனே அப்படின்னா இருக்கின்ற அத்தனை தெய்வங்களையும் ஆராய்ந்து பார்த்துவிட்டு இறைவன் என் ஒருவனே என்று உரைப்பார். யாரு? நம்மளுடைய தத்துவ வல்லுநர்கள், தர்க்க சாஸ்திர வல்லுநர்கள், ஞான யோகம் வழிமுறைகளை பின்பற்றவங்க, அவங்கெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இறைவன் ஒருவனே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அடுத்து வந்து தியான யோகத்து வழியா போறவங்க வந்து தியானித்து இறைவனை அறிய முற்படுறவங்களும் பண்ணுவாங்க. ஆனா யாருனாலையுமே அவனுடைய அத்தனை பெருமைகளையும் அறிந்து கொள்ள முடியாது. ஸோ இங்கேயே வந்து ஒரு தர்க்க சாஸ்திரம், ஞான யோகம், தியான யோகம் எல்லாத்தையுமே குறிப்பிட்றாரு. அப்போ நம்மளுக்கு முடிவா எது மூலமா தான் நம்ம இறைவனை கொஞ்சமாவது அறிஞ்சிக்க முடியும் அப்படின்னு பார்த்தானா, அவனா பார்த்து நமக்கு அருள் பண்ணாதான் உண்டு. எத்தவம் செய்தார்க்கும் அருள் முடிவது ஆழியான் பால். ஸோ இந்த பாட்டுல வந்து அவர் வழிமுறைகளை பத்தி பேசியிருக்காரு அப்படின்னு தோணுச்சு. மூணாவது பாடல் வந்து ரிசல்ட்ஸ். அவர் இவ்வளவு ஆராய்ச்சி பண்றப்போ அவங்களுக்கு கிடைக்கிற முடிவுகள் என்னவா இருந்திருக்கு அப்படின்னு பாக்குறப்போ, இந்த பாடல்ல வைணவம் கூறும் இறைவனின் 5 பரிமாணங்கள்ல 4 பரிமாணங்கள் அவர் பேசியிருக்கிறாரு. அதாவது இது அவங்களோட முடிவை நமக்கு அறிவிக்கிற மாதிரி இருந்தது. பாலில் கிடந்ததுவும் பண்டு அரங்கம் மேயதுவும் ஆளில் துயின்றதுவும் யார் அறிவார், ஞாலத்தொரு பொருளை வானவர்தம் மெய்ப்பொருளை அப்பில் அருப்பொருளை யான் அறிந்தவாறு. அதாவது பாலில் கிடந்ததும்னா வியூக கோலம், பண்டு அரங்கம் மேயதும்னா அர்ச்சாரூபம், ஆளில் பரவாசுதேவ கோலம். இப்ப இங்கே வந்து 3 நிலைகள் சொல்லியிருக்காங்க. இவையாக இருக்கும் அவனை யார் அறிவார்? நிலை யாருக்கு அவனை யாரால அவனை புரிஞ்சுக்க முடியும்? அது போக நிலையற்ற மாயையாகிய இந்த உலகமாகவும் அவன்தான் இருக்கிறான். நித்திய சூரிகளுக்கு நிலையான மெய்ப்பொருளாகவும் அவனேதான் இருக்கிறான். அதை சொல்லிட்டு அவனை நான் அறிந்தவாறு யார் அறிவார் அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஆழ்வார் வந்து அவரோட அந்தர்யாமியாகிய இறைவனை உணர்ந்ததை இந்த இடத்துல குறிப்பிடுறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நாலு நிலைகள், வியூகம், பரம், அச்சை, அந்தர்யாமி, 4 வடிவங்களை நமக்கு சொன்ன மாதிரி இருக்கு. அதோட வந்து இந்த இடத்துல ஆழ்வார் வந்து ஆத்தென்டிக்கா அறிவிச்சிடுறாரு, நான் அறிந்த மாதிரி யார் அறிய முடியும் அப்படின்ட்டு. இப்ப 4வது பாடல் இதை எடுத்துக்கிட்டோம்னா டிஸ்கஷன் பார்ட் அப்படின்னு நான் எடுத்துக்கிட்டேன். அதாவது இவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஸோ இப்போ இவங்களோட முடிவுகளையும் பிற சமயத்தவர்களோட முடிவுகளையும் எடுத்து அவங்க கம்பேர் பண்ணி ஒரு முடிவு சொல்லணும் இல்லையா? அதுக்குரிய இது டிஸ்கஷன் பார்ட் அப்படின்னு எடுக்கிறப்போ எப்படி வருதுன்னா, முதல் பாடலில் நாராயணனே பரதெய்வம் என்பதை உரைத்து விட்டார், இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்டாரு. ரெண்டாம் பாடலில் அவனை அடைய உள்ள பல வழிமுறைகளை பற்றியும் சொல்லிவிட்டார். மூன்றாம் பாடல்ல இறைவனுடைய பல பரிமாணங்களையும் உரைத்து விட்டார். அது மட்டும் சொல்லல, தான் இறைவனை தன் வழியில் அறிந்ததையும் கூறி தன்னுடைய நம்பகத்தன்மையையும் நிரூபித்து விட்டு இப்போ நான்காம் பாடல்ல பிற சமயத்தினர் கூறும் தவறான கருத்துக்களை எதிர்க்க ஆரம்பிக்கிறார். டிஸ்கஷன் பார்ட்டுன்னு எடுத்துக்கலாம். அதுலதான் அந்த 6 சடைக்கரந்தன் அண்டர்கோன் தன்னோடும் கூருடையன் என்பதும் கொள்கைத்தே வேறொருவர் இல்லாமை நின்றானை எம்மானை எப்பொருட்கும் சொல்லானை சொன்னேன் தொகுத்து அப்படிங்கிறாரு. அதாவது தன்னோட மனைவிக்கு பயந்து கங்கையை தன் ஜடையில ஒளித்து வைத்திருக்கும் மாதிரி ஒரு கீழான செயல்ல இருக்கிற ருத்ரனை வந்து எம்பெருமானோடு சமமாக பேசுவது சரியா? எம்பெருமான் யார்? அவன் தனக்கு நிகர் தானே ஆனவன். நாம சொல்ற எந்த சொல்லும் அவனையே குறிக்கும் தன்மையுடையவன். எப்பொருட்கும் சொல்லானை, இப்படிப்பட்டவனை நான் சொன்னேன் தொகுத்து. தொகுத்து அப்படிங்கிறப்பவே அது வந்து சுருக்கி நான் சொன்னேன். அப்போ இப்ப அவர் என்ன சொல்றாரு, இதுவரை நான் அவனை பத்தி சுருக்கமா சொன்னேன், அப்ப இனி வரப்போற 94 பாடல்களையும் விரித்து சொல்ல போறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பொருள் எடுத்துக்கலாம். சோ இதுவரை வந்து அது ஒரு அப்டிராக்ட் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இதுக்கப்புறம் அவர் வந்து அப்படியே ஸ்கேட்டர் ஆகி போய் பல விதங்கள்ல வந்து இறைவனை பத்தி பேசுறாரு. நடுவுல நடுவுல பல சமயத்தவர்களோட வந்து அந்த டிஸ்கஷன் பார்ட் மாதிரி சொல்றாரு, அவங்களையும் எதிர்க்கிறாரு. ஸோ இந்த மாதிரி போய் இறுதி பாடல் வந்து இன்னைக்கு பேசுவாங்க. அதுல வந்து தீர்மானமா ஒரு முடிவு சொல்லிடுறாரு, எல்லாமே நீதான் அப்படின்னு சொல்லி முடிவு சொல்லிடுறாரு. ஸோ இதுதான் என்னோட பார்வை. இதுல வந்து இன்னும் நான் இன்னும் 2-3 பாடல்கள் நான் ரசிச்ச பாடல்களை மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். இதுல வந்து 7வது பாடல் வந்து ரொம்ப அருமையா இருந்தது. இன்றாக நாளையேயாக இனிச்சிறிதும் நின்றாக நின்னருள் என் பாலதே நன்றாக நானுன்னை அன்றி இலேன் கண்டாய் நாரணனே நீ என்னை அன்றி இல்லை.
அதாவது இன்னைக்கோ அல்லது நாளைக்கோ இல்லைன்னா சிறிது நாள் கழித்தோ உனது அருள் எனக்கு வந்தேயாக வேண்டும். நன்றாக பார்த்துக்கோ, நீ இல்லாம நான் இல்லை, பக்தனாகிய நான் இல்லாமல் நீயும் இல்லை நாரணனே அப்படிங்கிற இந்த பாட்டு வந்து விசிஷ்டாத்வைதத்தை விட அத்வைதத்தை சொல்ற மாதிரி, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்தது. அதனால இந்த பாடலை சொல்றேன். அடுத்து வந்து 17வது பாடல் கொஞ்சம் நல்லா ரசிக்கிற மாதிரியான பாடல். அதாவது அந்த ஆழ நிழல் கீழ் அறநெறியை நால்வர்க்கு மேலே யுகத்து உரைத்தான் மெய்த்தவத்தோன் ஞாலம் அளந்தானை ஆழி கிடந்தானே ஆள்மேல் வளர்ந்தானே தான் வணங்குமாறு. அதாவது ஆலமரத்தின் நிழலில் அமர்ந்து, நிழலின் கீழ் அமர்ந்து தட்சிணாமூர்த்தி வந்து அந்த நால்வர்களுக்கு ஞான உபதேசம் பண்ணது அப்படிங்கிறது வந்து சைவத்துல உள்ள ஒரு முக்கியமான குறியீடு. அவர் என்ன மாதிரி உபதேசம் பண்ணார் அப்படின்னு சொன்னா மௌனத்தின் மூலமாக உபதேசம் பண்ணார் அப்படின்னு தான் நாம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். இந்த பாடல்ல வந்து அவரு ஒரு நக்கலா சொல்றாரு, அந்த நால்வருக்கும் தட்சிணாமூர்த்தி வந்து நாராயணனையே வணங்குங்க அப்படின்னு சொன்னதா சொல்றாரு. அதாவது ஞாலம் அளந்தானே ஆழி கிடந்தானே ஆள்மேல் வளர்ந்தானே வணங்குமாறு சொன்னார் அப்படின்னு சொல்லியிருக்குது. அது வந்து ஒரு சைவர்களை வந்து நக்கல் அடிக்கிற மாதிரியான ஒரு பாடல், நல்லா இருந்தது. அடுத்து மிகவும் ரசித்த பாடல் வந்து 21வது பாடல். அதாவது இதுல வந்து நரசிம்ம அவதாரத்தை வந்து இந்த அளவுக்கு அருமையா ரசிச்ச பாடலா இருந்ததுனால இதை சொல்றேன். ரொம்ப நல்லா இருந்தது. எப்பயுமே நரசிம்மர் அப்படின்னா ஒரு பயம் கலந்த மரியாதை தான் வரும். ஆனா இந்த பாடல்ல வந்து அவரை இந்த அளவுக்கு நம்ம ரசிக்கலாம். இதை வந்து ஜாஜா ஒரு உரையில வந்து வன்முறையின் அழகியல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி இருக்கு. இவையா பிளவாய் திறந்து எரி காண்ற இவையா எரிவட்ட கண்கள் இவையா எரிபொங்கி காட்டும் இமையோர் பெருமான் அரிபொங்கி காட்டும் அழகு. புகை போன்ற வாய் திறந்து நெருப்பு உமிழ்கின்ற அழகல்லவா அழகு, ஜுவலிக்கும் வட்ட கண்கள் அல்லவா அழகு, அக்னி போல் ஜுவலிக்கும் மேனி காட்டும் அழகல்லவா அழகு, நொடிக்கு நொடி மெருகேறி கொண்டிருக்கும் நரசிம்மத்தின் அழகல்லவா அழகு. ரொம்ப அருமையா இருந்தது. அதனால இந்த பாடல் சொன்னேன். அடுத்து வந்து 23வது பாடல் ஒரு அருமையான பாடல். இதுல வந்து ஒரு புதுமையான ஒரு வார்த்தையை வந்து புகுத்துறாரு, பக்தி உழவன். அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. வித்து மிடல் வேண்டுங்கொள்ளோ விடையடர்த்த பக்தியுழவன் பழம்புணத்து மொய்த்தெழுந்த கார்மேக மன்ன கருமால் திருமேனி நீர்வானம் காட்டும் நிகழ்ந்து. அதாவது பழம் புணமாகிய இந்த பூமியில் பக்தியை பயிர் செய்யும் பக்தி உழவன் இறைவன் அப்படின்றாரு. அவன் வந்து நம்மளுடைய மனதுல வந்து பக்தியை வந்து விதைக்க வேண்டும் அப்படின்னு வேண்டுறாரு. ஸோ இதுல வந்து ஜாஜா சொல்லியிருந்த விளக்கத்தை தான் திரும்ப சொல்றேன். பழம் புணம் அப்படின்னு ஏன் பூமியை சொல்றாங்க அப்படிங்கிறதுக்கு ஜாஜா சொல்லியிருந்தாரு. அது எப்படின்னா, நம்ம திரும்ப திரும்ப பயிர் பண்ணிக்கிட்டே இருக்கிற நிலத்துல வந்து நம்ம விதை போடலைன்னா கூட இதுக்கு முன்னாடி போட்ட விதைகள் ஏதாவது முளைச்சு வரும். அதுக்கு ஈடாதான் நாம வந்து நம்மளே அறியாம நிறைய நற்காரியங்கள் நம்ம பண்ணியிருப்போம் போன பிறவியில. அதுக்குரிய புண்ணிய பலன் வந்து நமக்கு இந்த பிறவியில வந்து கிடைக்கும். அதனாலதான் பூமியை வந்து இல்லைன்னா நம்மளுடைய மனதை வந்து பழம் புணம், அதாவது அடிக்கடி விவசாயம் நடக்கிற ஒரு வயல் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்றாரு. ஆனா இவர் வேண்டுறது வந்து இறைவன் வந்து நம்ம மனதுல பக்தியை விதைக்கணும் அப்படின்னு தான் வேண்டாரு. அடுத்து வந்து இன்னொன்னு வந்து நம்ம மனதுல பக்தி தோன்றுதுன்னா அது நாமளா விளைவிக்கிறது இல்ல, இறைவன் நமக்கு கொடுக்குற அருள் தான் பக்தி தோன்றது. இப்ப அடுத்த 2 வரிகள்ல வந்து அந்த பக்தி தோன்றின பிற்பாடு நம்ம வந்து என்ன மாதிரி இருப்போம் அப்படின்னு சொல்றதுதான் இந்த அருமையான 2 வரிகள். மொய்த்தெழுந்த கார்மேகம் அன்ன கருமால் திருமேனி நீர்வானம் காட்டும் நிகழ்ந்து. நம்மளோட மனதுல பக்தி தோன்றின பிற்பாடு நாம வந்து நம்மளை சுத்தி இருக்கிற எதை பார்த்தாலும் அதுல வந்து இறைத்தன்மை நிகழ்வதையே நாம் பார்ப்போம் அப்படிங்கிறத இது பண்றதுதான் அந்த அடர்ந்த கருமேகம் வந்து அப்படியே திருமாலோட கருமேனி மாதிரி நிகழ்ந்து காட்டுது அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் இந்த பாடல். அடுத்த பாடல் வந்து 28, 29 இது ரெண்டுமே வந்து ராமாவதாரத்தோட அந்த ஹீரோயிசத்தை சொல்ற பாடல்கள். ரொம்ப நல்லா இருந்தது. எப்படின்னா இப்போ நம்ம சினிமால வந்து ஒரு ஹீரோயிசம் காட்டணும்னா அவங்க ஒரு சீன் வச்சு எவ்வளவோ செலவு பண்ணி கஷ்டப்பட்டு காட்டுவாங்க. ஆனா இது வந்து 4 வரிகள்ல அந்த சீனெல்லாம் விட அருமையான உணர்ச்சியை வந்து நம்ம மனதுல ஏற்படுத்துற மாதிரி இருக்கிற 2 பாடல்கள் இவை. 28 வந்து இது இலங்கை ஈடழிய கட்டிய சேது, இது விலங்கு வாலியை வீழ்த்தது, இது இலங்கை தானொடுங்க வில் நுடங்க தன்தார் ராவணனை ஊனொடுங்க எய்தான் உகப்பு. அதாவது ராமன் வந்து ஜஸ்ட் லைக் that சில வேலைகள் பண்ணா, அதாவது சேதுவை கட்டியது, விலங்கு போல் திரிந்த வாலியை வீழ்த்தியது, இலங்கை ஒடுங்க வில்லை வளைத்தது, ராவணனுடைய ஊன் ஒடுங்கவும் எய்த அம்பு அப்படின்னு சொல்றது. இது எல்லாமே உகப்பு அப்படிங்கிற வார்த்தை வந்து ஜஸ்ட் லைக் that ரொம்ப எளிமையா பண்ண வேலைகள் அப்படின்னு சொல்றது. இதை சொல்றப்பே ஒரு ரொம்ப நல்லா இருக்குது, எப்படி வார்த்தையில சொல்றதுன்னு தெரியல. அதேதான் அடுத்த பாடலுமே. இப்போ வந்து ராமன் வந்து கும்பகர்ணனை வீழ்த்தினான்னா ராமனை விட அந்த கும்பகர்ணன் வந்து எவ்வளவு பெரியவன், அவனை எப்படி ராமன் வந்து எளிமையா வீழ்த்தினான் அப்படின்னு சொல்றதுதான். மிக புருவம் ஒன்றுக்கொன்று யோசனையான் வீழ ஒரு கணையால் அன்றி கொண்டைதான் அவன். அதாவது கும்பகர்ணனோட ஒரு புருவத்துக்கும் இன்னொரு புருவத்துக்கும் நடுவுல உள்ள தூரம் வந்து ஒரு யோஜனைன்னு போட்டிருக்காங்க. ஒரு யோஜனைனா 12 கிலோமீட்டர்னு பார்த்தேன். ஸோ அவ்வளோ பெரிய கும்பகர்ணனை ஒரே ஒரு அம்பால அன்றி கொய்தான். அப்பவே வந்து நம்ம ராமரோட ஹீரோயிசத்தை நமக்கு புரியும். ஸோ அந்த மாதிரி இந்த 2 பாடல்களும் ரொம்ப அருமையா இருந்தது. இறுதி பாடல் வந்து ஐ மீன் எனக்கு இறுதி பாடல் 30வது பாடல் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து அந்த ஷேக்ஸ்பியரோட அந்த இது ஜாஜாவும் சொன்னாரு, நம்ம எல்லாருமே இது படிச்சிருப்போம் இல்லையா, all the world's stage, men and women are actors. அதை வந்து நமக்கு 1500 வருஷத்துக்கு முன்னாடியே அருமையா சொல்லியிருக்காங்க. அரங்கில் அவன் என்னை எய்தாமல் காப்பான். இந்த இதெல்லாம் ரொம்ப அருமையா இருந்தது.
அதாவது அவன் என்னை ஆளி அரங்கத்து அரங்கில் அவன் என்னை எய்தாமல் காப்பான், அவன் என் உள்ளத்துள் நின்றான் இருந்தான் கிடக்குமே வெள்ளத்து அரவணையின் மேல். அதாவது என்னை ஆள்பவன் அவன் என் உள்ளத்தில் நின்றான் இருந்தான், அவனேதான் பால் கடல்லையும் வெள்ளத்து அரவின் மேல் கிடந்தான், அரங்கத்திலையும் அவன்தான் இருக்கான், அரங்கத்தில் இருக்கும் அவன் சம்சாரமாகிய இந்த நாடக அரங்கில் என்னை எய்தாமல் காப்பான். அதாவது எனக்கு மேற்கொண்டு பிறவி வேணாம் அப்படின்னு கேட்கிற இந்த பாடல் ரொம்ப அருமையா இருந்தது. நன்றி. இதுதான் என்னோட பார்வை.
நன்றி சுபத்ரா. ரொம்ப அழகா இருந்துச்சு உங்களோட தொகுப்பு. ஆதி பரம்பொருள்ன்ற ஒரு பெரிய விஷயத்தை திருமழிசை ஆழ்வார் ஒரு ஆராய்ச்சி செய்யற பொருள் தீசிஸ் மாதிரி அவர் பாடலா சப்மிட் பண்றது, அந்த கவித்துவம் வந்து நின்னதை பத்தி பேசிட்டு அதுல இருந்த மெத்தடாலஜி என்ன, எத்தவம் செய்வது அருள்வது ஆழியான் பால்ன்றது, அப்புறம் அது அந்த வாசுதேவனோட 4 நிலைகளை பத்தி, மகாவிஷ்ணுவோட 4 நிலைகளை பத்தி பேசிட்டு அதுக்கப்புறம் அதோட டிஸ்கஷன் பார்ட்டு முடிவு, அதை தாண்டி உங்களுக்கு பிடித்த பாடல்கள்னு சொன்னது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பாடல்களை, அது எந்த இடத்துல அத்வைதத்தை போய் தொடுது, அல்லது மௌன உபதேசம், சிவனோட மௌன உபதேசம்ன்றது எந்த இடத்துல வந்து இந்த இடத்துல அவர் எப்படி அதை சித்தரிச்சிருக்காரு அப்படின்றது. அப்புறம் நரசிம்மத்தோட அழகல்லா அழகுன்றது, பக்தி உழவன்ற வார்த்தைக்கு பழம்புணம்ன்றத என்பதற்கான விளக்கத்தை வந்து முன்னாடி சொல்லியிருந்தாலும் அதை நினைவுறுத்தியது ரொம்ப அழகா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம மொய்த்தெழுந்த பாடல் கடைசியா முடிச்சது ஒரு முத்தாய்ப்பா, உலகம்ன்ற அரங்கத்துல அவன் நம்மளை எந்த இடத்துல வச்சிருப்பான், அவன் அந்த அந்த அரங்கத்துல நாம விளையாடுறதுக்கு அவன் என்ன பண்ணுவான், அவனே நாம் அந்த அவனை போய் அடைகிற விதம் அப்படின்னு சொல்லி முடிச்சது ரொம்ப அழகு. நன்றி சுபத்ரா மேம்.
நன்றி மேடம். வறண்ட பார்வையா இருந்திருக்கலாம், தீசிஸ் எல்லாம் வச்சு உள்ள இழுத்ததுனால மன்னித்துக் கொள்ளுங்கள்.
இல்ல இல்ல, அதாவது ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான ஒரு விஷயத்துக்கு அந்த மாதிரி விஷயத்தை யூஸ் பண்றது ரொம்ப நல்ல விஷயம் தான். அது
சார் வந்து திருமழிசை ஆழ்வார் ஸ்காலர் ஸ்காலர்னு சொல்லுவார் இல்லையா, அது எனக்கு தான் தோணுச்சு இதை வாசிச்சப்போ.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அந்த ஸ்பீச் அப்படி அமைச்ச விதம் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நன்றி மேம். நன்றி. நன்றி மேம். நன்றி.
வணக்கம் ஜாஜா. வணக்கம் ஜாஜா. சுபத்ரா அவங்களோட ஸ்பீச்சை பத்தி நீங்க
வணக்கம் ஜெஜா.
வணக்கம் வணக்கம். சுபத்ரா, அதாவது நீங்க பேசுறது வந்து உங்க அனுபவத்துல பேசுறது அப்படிங்கிறது நல்லா தெரியுது, அதுதான் வேணும். அப்போ பாடல்கள்ல இருக்கக்கூடிய நுட்பங்களை சொல்லுவது இன்னொன்னு, அது இதுக்கு அடுத்து வரலாம். ஆனா ஒரு வரி என்னைய எங்கேயோ கொண்டு போகுது, ஒரு வரி என்னை தூக்கிட்டு போகுது, ஒரு வரியில சிக்கிக்கிறேன், அதுல இருந்து எப்படி இல்லாம அந்த யோசனை போகுது. இப்ப நரசிம்மன் அழகு அப்படின்னு சொல்றதுக்கு என்ன மனநிலை வேணும்? உக்ரமான தெய்வம், அவரை எல்லா தெய்வமும் அழகிய மாலை அணிந்திருக்கும், ஆபரணங்களை அணிந்திருக்கும்னு சொல்லும்போது நரசிம்மர் என்ன அணிந்திருப்பார்? அது ஒண்ணும் இல்லை சார், அந்த அரக்கனை கொன்னு அவன் குடலை உருவி மாலையா போட்டிருப்பார் சார். அந்த தெய்வத்தை அழகு அப்படின்னு சொல்லும்போது அப்போ அதை பாக்குற கண்ணு பிரகலாதனுடைய கண்ணா இருக்கும். பிரகலாதனுடைய கண்ணுல தான் நரசிம்மனுடைய அழகு நமக்கு தெரியும். மற்றவர்களுக்கு அது ஒரு கோரை பற்களும் குகை போன்று திறந்த வாயும் நெருப்புமிழும் கண்களும் எவரும் பக்கத்துல நெருங்க முடியாத கடும் ஆத்திரமும் கொண்ட ஒரு அது விலங்கா மனிதனான்னு தெரியாத ஒண்ணு. ஆனா அதை பாக்குறதுக்கு பிரகலாதன் கண்ணு இருந்தா அதை விட அழகான ஒண்ணு கிடையாது. அப்ப அங்க the facts அதெல்லாம் பின்னாடி வந்துருது. அந்த ஃபேக்ட்ஸுக்கு மேல நான் ரியலைஸ் பண்ற அனுபவம் ஒண்ணு இருக்கே, எனக்கு அவன் என்னவா தெரியறான், இந்த நான் கூப்பிட்டு வந்து நிக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லி அந்த உருவத்தை அவன் பார்க்கும்போது அவனுக்கு அங்க தெரியக்கூடியது இந்த மொத்த பிரபஞ்சத்தினுடைய பேரழகும் அந்த பிரம்மாண்டமும் அந்த அந்த உருவத்துக்குள்ள அவன் பார்ப்பான். அப்ப அனுபவம் தான் ரொம்ப நமக்கு, அனுபவித்தல் தான் ரொம்ப முக்கியம். நீங்க பேசுனது வந்து அந்த அடிப்படையில இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. நீங்க தொடர்ந்து பேசலாம். நல்லது, நன்றி.
நன்றி ஜாஜா.
பிரபஞ்சம்ன்றதுக்கு வந்து தமிழ்ச்சொல் எதுவும் இருக்கா அப்படின்ற மாதிரி ரொம்ப நாளாக அலாவி பார்த்துருக்கேன், எது சரியாக வரும் அப்படின்னு. இந்த பாடல்களில் ரெண்டு இடத்துல ஞாலன்ற சொல்ல பிரபஞ்சத்துக்கு ஈடாக பயன்படுத்தியிருக்காரு ஆழ்வார்.
நன்றி நண்பர்களே. சுபத்ராவோட ஸ்பீச் பத்தி மற்ற நண்பர்களுக்கு ஏதேனும் கருத்து?
ரொம்ப சிறப்பா இருந்தது. அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டை பார்த்த உடனே அந்த இவங்க அதை வந்து ஒரு ரிசர்ச் பண்ணி தான் அவர் இதை சொல்லியிருக்கிறார் அந்த முதல் பாடலை அப்படின்னு சொன்னது வந்து ரொம்ப அழகா இருந்தது. ஏன்னா நம்ம ஆச்சாரியன் வகுப்புல சொல்லுவார் அடிக்கடி, நம்ம அத்வைதத்தை வந்து பேசும்போது சங்கரர் என்ன பண்றாரு, முதல்ல நான் வந்து இது பரதெய்வம் வந்து இவர் தான் அப்படின்னு வச்சுட்டு நான் பேச போறேன், ஒரு முடிவை எடுத்துட்டு பேசுறது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவார். அதுதான் இவர் அப்டிராக்டா சொல்லி நான்முகன் நாராயணன்றது யார் அப்படின்றதையே இவர் முதல்ல சொல்லிட்டு அதுதான் அறிவித்தேன்னு சொல்றது வந்து அது ரொம்ப கரெக்டா இருந்த மாதிரி இருந்தது. அவங்க சொல்லும்போது அது அப்டிராக்ட் மாதிரியே தான் இருக்கு இந்த பாசுரங்கள். தொடர்ந்து அவர் அதையே தான் பேசுற மாதிரி இருக்கு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த இடம். அப்புறம் அந்த சிங்கத்தை ரசிச்ச அழகு அதுல சொல்லும்போது ஜாஜா கூட அழகா சொல்லியிருந்தாங்க. இந்த அரிப்பொங்கி காட்டும் அழகுன்றது வந்து சிங்கம் வந்து சீரும் போது தான் இன்னும் அழகா தெரியுது. அந்த சடை முடியெல்லாம் அப்படியே பரப்பிக்கிட்டு ரொம்ப அழகா தெரியுது. அந்த இடத்துல வந்து எரி வட்ட கண்கள்னு சொல்றது வந்து இன்னும் அழகு. சிங்கத்தோட கண் வந்து பூனையோட கண்ணு மாதிரி கொஞ்சம் வட்டமா தான் இருக்கும். அந்த இடம் வந்து உண்மையிலே அந்த பாசுரம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பாசுரம் தான் இது. அந்த ஆனா அது என்னன்னு தெரியல, மேபி நமக்கு பிரகலாதன் கொடுத்த தோழமையா கூட இருக்கலாம். ஆனா அவனை போய் அவ்வளோ அழகா நின்று ரசிக்கக்கூடிய அந்த இடம், அந்த பாசுரம் உண்மையிலே அதை அழகா எடுத்து காட்டினாங்க அவங்க. அதனால இந்த மொத்தமாவே ரசிக்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப நன்றி.
நன்றி ராம்குமார் சார். நன்றி வெற்றி சார்.